ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ராசியினுடைய மரணம் சம்பந்தமாக பல்வேறு பேசு பொருட்கள் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அது சம்பந்தமாக பல கேள்விகள் வந்திருக்கிறது. அவருடைய மரணம் விபத்தா கொலையா என்ற ஒரு விஷயமும் இன்று பேசு பொருளாக மாறியிருக்கிறது என்று தான் சொல்லலாம். ஆனால் இதனை பார்க்கின்ற பொழுது, இந்த விபத்தினை பார்க்கின்ற பொழுது, இந்த நிகழ்வினை பார்க்கிற பொழுது, இது உண்மையிலேயே விபத்தாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவும் அதிகமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால், இந்த விமானம் 1960ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு விமானம். அதுவும் கிட்டத்தட்ட 60-70 வருடம் பழைய ஒரு விமானத்தில் அவர்கள் பயணித்திருக்கிறார்கள். அப்போ இப்படியான ஒரு கடுமையான காலநிலை, மோசமான காலநிலை இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் விமானத்தை கொண்டு செல்வதற்கு ஏற்ற புதிய நுட்பங்கள் அதில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது ஒரு காரணமாக இருந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் 3 விமானங்கள் போயிருந்தது, 3 ஹெலிகாப்டர்கள் போயிருந்தது. அதில் ஒன்று தான் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இப்படியாக பார்க்கிற பொழுது இது மொஷாட் அப்படின்னு சொல்லப்படுகிற இஸ்ரேலிய அமைப்பினுடைய ஒரு தந்திரமான ஒரு செயற்பாடாக இருக்கலாம் என்ற ஒரு செய்தி உருவாகி இருக்கிறது. அதெல்லாம் தவறாக இருப்பதற்கான வாய்ப்பு 99% இருக்கிறது என்று தான் சொல்லணும். என்று சொன்னால் உத்தியோகபூர்வமாக இது ஒரு விபத்து என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படி உத்தியோகபூர்வமாக அவர்கள் விபத்து என்று அறிவிப்பதற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். இல்லை என்று சொன்னால் ஒரு விபத்து என்று அவர்கள் அறிவிக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்தியிருப்பார்கள். இது விபத்தா கொலையா என்ற ஒரு சந்தேகம் இருப்பதாகவே செய்தியை வந்து அவர்கள் வெளிப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் இது அவர்களுடைய அரச ஊடகமாக இருக்கலாம், அல்லது ஒஃபீசியல் ரிலீஸாக இருக்கலாம், அதில் இது ஒரு விபத்து என்று தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது அந்த சம்பவம் நடக்கின்ற போது அது மற்ற விமானத்தில் இருந்தவர்களாலும் உணரக்கூடியதாக இருந்திருக்கும். மிகவும் கடுமையான ஒரு காலநிலை சூழ்நிலையில இந்த விபத்து நடந்திருக்கிறது என்பது. அப்போ இதை வந்து சிலர் செய்தியாக மாற்றுவதற்கு, செய்தியாக மாற்றி அதில் உழைப்பு தேடுவதற்காக ஒரு பேசு பொருளாக மாற்றுகிறார்கள் என்று தான் சொல்லணும். அது உலகத்தின் இப்போது இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏதாவது ஒரு சம்பவம் இருந்தால் அதை பேசு பொருளாக மாற்றுவது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் பார்க்கின்ற பொழுது பல்வேறு ஆய்வாளர்களினுடைய கருத்தின்படி இது விபத்தாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் 99.99 இருக்கிறது என்பதுதான் இங்கே சொல்லணும். எப்படி இருந்தாலும் கூட இப்ராஹிம் ராசி ஒரு நாட்டினுடைய தலைவர், அவருக்கும் குடும்பங்கள் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க. அவருடைய இழப்பு அப்படிங்கிறது ஒரு பேரிழப்பாகத்தான் இருக்கும். அப்போ அவருக்கு வந்து நிச்சயமாக எங்களுடைய அனுதாபத்தையும் நாங்கள் தெரிவிக்கணும். அது மட்டுமல்ல, மேற்குலகுக்கு எதிராக முதுகெலும்போடு முகம் கொடுத்த ஒரு தலைவர், உலக தலைமை அப்படின்னு சொல்லலாம். மேற்குலகுக்கு எதிராக குரல் கொடுத்த, இல்லைன்னா அவர்களுக்கு எதிராக செயற்பட்டவர்களை தந்திரமாக கொலை செய்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது வரலாற்றில். ஆனால் இதை அதோடு ஒப்பிடுவது கஷ்டம். சதாம் ஹுசைனாக இருக்கலாம், அப்படி பலர் வந்து மேற்குலகுக்கு எதிராக இருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள்.
அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். ஆனால் இது வந்து ஒரு விபத்து. அந்த விபத்தை வந்து இவரும் ஒரு மேற்குலகுக்கு எதிராக செயற்பட்டவர் அப்படிங்கிறதுனால மேற்குலகினுடைய ஒரு தந்திரமான கொலையாக இருக்குமோ என்ற சந்தேகத்தை பேசு பொருளாக மாற்றுகின்றார்கள் சிலர்.